அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நீதி கட்சியின் முதலமைச்சர்கள் பற்றின ஷார்ட்கட் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வந்து சுப்ராயலு ரெட்டி இருந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் பனகல் அரசர். இவருடைய இன்னொரு பேர் வந்து ராமராய நிங்கர். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் சுப்ராயன், சுப்புராயலு ரெட்டி வேறு, சுப்புராயன் வேறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து முனுசாமி நாயுடு. முப்பத்தி ரெண்டில் வந்து பொப்பிலி அரசர். இவருடைய இயற்பெயர் வந்து ராமகிருஷ்ண ரங்காராவ். சரிங்களா? முப்பத்தி நாலுலேயும் பொப்பிலி அரசர் ராமகிருஷ்ண ரங்காராவ். முப்பத்தி ஆறில் வந்து பிடி ராஜன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல வந்து கேவி ரெட்டி. இதோட வந்து நீதி கட்சியுடைய ஆட்சி இது வந்து முடிஞ்சது. இந்த நீதி கட்சி ஆட்சியெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய சாதனைகள் பண்ணியிருப்பாங்க. அண்ணாமலை பல்கலைக்கழகம், ஆந்திரா பல்கலைக்கழகம் இதெல்லாம் திறந்துருப்பாங்க. அடுத்து வந்து இந்த அர அரசு பணியாளர் தேர்வு ஆணையத்தை உருவாக்குனது இவங்க தான். அதுக்கு முன்னாடி வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கன்னா, எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு வந்து சான்ஸ்கிரிட் தெரியணும். இதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்திருக்கு பாருங்கள். அப்படின்னா அது வரைக்கும் எம்பிபிஎஸ் யார் படிச்சிருப்பாரு ப படிச்சிருப்பாங்க அந்த சான்ஸ்கிரிட் தெரிஞ்சவங்க மட்டும் தான் படிச்சிருப்பாங்க. இதையெல்லாம் வந்து நீக்கிறது இவங்க தான். பெண்களுக்கான வாக்குரிமை, பெண்களுக்கு இல்லை அனைவருக்கும் வாக்குரிமை கொடுத்தது இவங்க தான். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம்னா, ஒரு சில முஸ்லீம் நாடுகளில் இப்போ தான் ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே தான் வந்து மகளிருக்கு வந்து ஓட்டுரிமையும் ஓட்டுநர் உரிமமும் கொடுத்துருக்காங்க. ஓட்டு போடுறதுக்கே இப்போ தான் உரிமை உரிமை அதுக்கப்புறம் வந்து வண்டி ஓட்டுற கார் ஓட்டுறதுக்கே இப்போ தான் உரிமையே கொடுக்குறாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே வந்து ஓட்டுரிமை கொடுத்தது யாருன்னா நீதி கட்சி. யாருக்கு? அனைவருக்கும் ஓட்டுரிமை. அப்போ அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டால் சொத்து உள்ளவங்களுக்கு மட்டும்தான் ஓட்டுரிமை. சரியா? இவங்க தான் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, கீழ் ஜாதி மக்கள், கீழ் ஜாதி யார்? தாழ்த்தப்பட்டவர்னு சொல்கிறாங்க. தாழ்த்தப்பட்டவர் மட்டும் இல்லை, அந்த சூத்திரன்னு சொல்லப்படுற எல்லாரும் வந்து பொது கிணறு பயன்படுத்துறதுக்கு தடை இருந்தது, பொது வழி பயன்படுத்துறதுக்கு தடை இருந்தது. உணவகத்தில் வந்து உள்ளே போய் உட்காந்து சாப்பிட முடியாது, வெளியில் உட்காந்து தான் வாங்கி குடிக்கணும். ஏதோ ஒரு இடத்துல தாகம்னு போய் தண்ணி கேட்டால் ஏதோ தண்ணியை வந்து கையில் ஊற்றுவாங்க, அவர் அந்த டம்ளரில் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி கொடுமைகள்லாம் இருந்தது. எல்லாத்தையும் ஒழிச்சது வந்து நீதி கட்சி தான். அதாவது எம்பிபிஎஸ் இன்றைக்கி எல்லாரும் படிக்கிறோன்னா அதுக்கு காரணம் யார்? நீதி கட்சி. சரியா? ஏன் சான்ஸ்கிரிட் வந்து சான்ஸ்கிரிட்டுக்கும் எம்பிபிஎஸ்க்கும் சம்மந்தமே கிடையாது. அது வந்து ஒரு மொழி, அவ்வளோதான். அதை வந்து ஒரு சட்டமாக வச்சுருந்துருக்காங்க. அது வரைக்கும் சான்ஸ்கிரிட் தெரிஞ்சவங்க மட்டும்தான் எம்பிபிஎஸ் படிக்கலாம்னு. நம்ம வந்து ஒரு நூறு வருஷமாக தான் வந்து நம்ம எல்லாரும் வந்து எம்பிபிஎஸ் படிக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஆரம்பித்தது, இருபது நூற்றி நூற்றி நாலு வருஷமாக தான் எல்லாரும் எம்பிபிஎஸ் படிக்கிறோம். புரிஞ்சுதா? இதை இவ்வளவு சாதனைகள் செஞ்சது யாருன்னு கேட்டால் நீதி கட்சி தான். சரியா? இவங்க மட்டும் இல்லைன்னா இன்றைக்கி வந்து சம உரிமைங்கிறதே ஒரு கேலி கூத்தாயிருக்கும். நம்ம தா நம்ம சூத்திரன்னு சொல்லப்படுறவங்க வந்து பொது இடத்துல சாப்பிட முடியாது, ஹோட்டலில் வந்து வெளியில் உட்காந்து தான் சாப்பிட்ணும். நாய் மாதிரி நடத்துவாங்க. பொது வழியிலேயே இது பண்ணக்கூடாது, பொது கிணறுல தண்ணி குடிக்கக்கூடாது, தண்ணி இறைக்கக்கூடாது. இதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்கள். இதெல்லாம் இருந்துச்சு. சரிங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த சுப்புராயன்னு ஒருத்தர் இருப்பார். சுப்புராயன் இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜமீன்தார். இவருக்கு வந்து பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் இருந்தது. இவரே தான் என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா அந்த நிலங்கள்லாம் வந்து தானம் பண்ணிடுவார்.
நிறைய அரசுக்கு கொடுக்குறது, இந்த மாதிரி நிறைய சாதனைகள் செஞ்சது சுப்புராயன். சரிங்களா? இவர் வந்து ஒரு ஜமீன்தார். ஆனால் வந்து மக்களுடைய துன்பங்களை புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி ஆட்சி நடத்தியிருப்பார். சரி, இப்போ வந்து இதனுடைய ஷார்ட்கட் பார்க்கலாம். என்ன ஷார்ட்கட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுப்பு பனங்கள், பனங்கள்னால் என்ன? பனையில் வர்ற கல், அதுவும் கல் தான், தப்பு தான் அதுவும். அதை வந்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த ப கல்லுலாம் பார்த்தீங்கன்னா, கல் சாராயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நான்வெஜ்ஜோடு சேர்த்து சாப்பிடுவாங்க, காரசாரமாக இருக்கணும். சுறா, சுறா சுறாங்கிறது மீன், அவ்வளோதான். சுப்பு பனங்கல்லை சுறாவோடு சாப்பிட்டதால் முணுக்கென்று கோபம், முணுக்குன்னு வந்துச்சு சொல்லுவோம்ல, அதான் முணுக்கென்று ரங்கராவ் ராஜாவுக்கு கோபம் வந்தது. அதனால் அவர் முகம் ரெட்டானது. அவ்வளோதான் ஷார்ட்கட். சரிங்களா? சுப்பு பனங்கல்லை என்ன பண்ணியிருக்காரு? என்ன இருக்கு பாருங்க. சுப்பு பனங்கல்லை சுறாவோடு, இந்த சுப்புராயன்கிறத சுறான்னு வச்சுருக்கேன். சரிங்களா? சுப்பு பனங்கல்லை சுறாவோடு சாப்பிட்டதால், பனங்கள் சாப்பிட்றது சப்பு, அதனால் வந்து முணுக்கென்று ரங்காராவ் ராஜாவுக்கு, ரங்காராவ் இருந்தாருக்கு, ராஜா இருந்தாருக்காரு, கோபம் வந்ததால் முகம் ரெட்டானது. யாருக்கு? ராஜாவுக்கு முகம் ரெட் ஆயிடுச்சு, சிவப்பாயிடுச்சு. சரியா? இல்லை வேறு மாதிரி எப்படின்னா, சுப்பு பனங்கல்லை சாப்பிட்டதால், சாப்ப அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை கூட வச்சுக்கோங்க. ம் இல்லை நான் சொன்ன மாதிரி வச்சுக்கோங்க. சுப்பு பனங்கல்லை சுறாவோடு, சுப்புராவை சுப்புராயன் சுறாவோடு சாப்பிட்டதால் முணுக்கென்று ரங்கராவ் ராஜாவுக்கு கோபம் வந்து முகம் ரெட்டானது. அவ்வளோதான். சரிங்களா? ம், நன்றி, வணக்கம்.